Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியே இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தொழிலாளர் நலவாரிய பயனாளிகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு சார்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலாளர் நலவாரியம், அதாவது பதினெட்டு வகையான நலவாரிய உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கால அவகாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பத்தொம்பது வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதற்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுப்பித்தலுக்கான விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியங்களின் இணையதளம் T N U W W B dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஒரு இணையதளம் இருக்குது. அந்த இணையதளம் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்இஜிஏ மூலம் ஸ்டேட் டேட்டா சென்டரில் பராமரிக்கப்பட்டு வருவதால் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சர்வரில் பழுது ஏற்பட்டு ஆன்லைன் போர்ட்டல் இயங்காததால் மேற்படி நாட்களில் புதுப்பித்தல், அதாவது ரினியூவல் செய்ய வேண்டிய தொழிலாளர்களுக்கு புதுப்பித்தல் செய்ய இயலாத நிலை ஏற்பட்டது. இதனை சிறப்பு நிகழ்வாக கருதி சர்வர் பழுதின் காரணமாக மேற்படி இணையதளம் இயங்காத காலங்களான ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலத்தில் புதுப்பித்தல் செய்ய இயலாத நிலை ஏற்பட்ட விண்ணப்பங்களுக்கான கால அவகாசத்தினை நீட்டித்து புதுப்பித்தலுக்கான விண்ணப்பங்களை பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய இணையதளம் ஒன்று இருக்குது, tnuwwb அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இணையதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தமிழ்நாடோட பொது சேவை மையம் டிஎன்இஜிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் டேட்டா சென்டரில் பராமரிக்கப்பட்டு வருவதால் ஸோ அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து கடந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தோட வெப்சைட் வந்து ஒர்க் ஆகாமையே இருந்தது, ஆன்லைன் போர்ட்டல். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது அந்த ரெண்டரை மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்னால அவங்களோட நலவாரிய கார்டு வந்து ரினிவல், அதாவது புதுப்பித்தல் பண்ண முடியாத நிலைமை ஏற்பட்டது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதுக்கான சிறப்பு கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ கடைசி அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணலை, அதாவது புதுப்பிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கான கால அவகாசத்தை பார்த்தீங்கன்னா வருகிற மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் புதுப்பிச்சுக்கலாம், அதாவது ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த tnuwwb அப்படிங்கிற இணையதளம் இப்போது கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ விண்ணப்பிக்கும் வகையில் கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது, அதாவது ரினியூவலுக்காக விண்ணப்பிக்கிற இந்த டேட் பார்த்தீங்க அப்படின்னா கால அவகாசம் நீட்டிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால அவகாச நீட்டிப்பினை பயன்படுத்தி தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் உடல் உழைப்பு உட்பட பதினெட்டு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியங்களில் பதிவு செய்துள்ள உறுப்பினர்கள் மேற்படி இணையதளத்தில் புதுப்பித்தல், அதாவது ரினியூவலுக்காக விண்ணப்பித்து பயனடைமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கடந்த ரெண்டரை மாதமாக வந்து ரினியூவல் பண்ண முடியல, சர்வர் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் ரினியூவல் பண்ணாதவங்க ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் செக் பண்ணிட்டேன். சைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய சைட்டு இப்போ ஒர்க் ஆகுது, நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரினியூவல் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காமல் ரினியூவல் பண்ணிடுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நலவாரியம் சம்மந்தமான அனைத்து வீடியோவும் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ பிளேலிஸ்ட் போங்க, அங்கே நலவாரியம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை டச் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியம் சம்மந்தமான அனைத்து வீடியோவுமே அதில் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கிளைம் பண்ணுறது, அதாவது கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், மகப்பேறு உதவித்தொகை, இந்த மாதிரி நிறைய மல்டிபிள் உதவித்தொகையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து பெறலாம். அதே மாதிரி கல்வி உயர்கல்விக்கான உதவித்தொகை, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம அப்ளை பண்ணி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்குறது, அதே மாதிரி புதுக்கார்டு எப்படி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறது, எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். மறக்காமல் பிளேலிஸ்ட் போய்ட்டு நலவாரியம் அப்படிங்கிற கேட்டகரி பாருங்கள். ஸோ மற்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.